சேட்டஸ் இல்ல. ஆமா, இதுல கிடங்கு கிடக்கு. ரெண்டு இடத்துல கிடங்கு உண்டு. வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். வீடியோ யூடியூப்ல போட, யூடியூப்ல போட. போகணும், இனிமே தான் போகணும். போடா, இனிமே தான். எல்லாமே வரலையா? அப்படி ஒன்று ரெண்டா? எத்தனை கிடக்கு மொத்தம்? அப்படின்னா ஆறு அங்கே கிடக்கும். பாத்துக்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி. அதாவது 13ஆம் தேதி இங்கே திருநெல்வேலியில் பெய்ந்த பயங்கர மழைனே சொல்லலாம். ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா சரியான மழை. நம்ம வீட்டிலேருந்து இதுதான் எங்கள் ஊர் அம்மன் கோயில். அங்கேருந்து நம்ம கிளம்பி அப்படியே நம்ம தோட்டத்துக்கு நடந்து போக போகிறோம். பாருங்கள் எந்த அளவு மழை பெஞ்சிருக்கு அப்படிங்கிறத. இப்போ கூட மழை சரியான மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. நம்ம அப்படியே அங்கே பார்க்கலாம். தூரத்தில் வாழைகள் எல்லாம் அப்படியே காற்றுல சாஞ்சு கிடக்கதையும் சரியான காற்று, அதாவது புயலுங்கிறத காட்டணுமே அப்படிங்கிற மாதிரி நல்லா காட்டிட்டு போயிட்டு கிட்டத்தட்ட பல ஏக்கர்கள் வெள்ளத்தில் தண்ணியில் முங்கி கிடக்கு. அதை நம்ம அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே நடந்து போக போகிறோம். நம்ம போகிற இடம்லாம் பார்த்திங்கன்னா பயங்கர டேஞ்சர் அப்படின்னே சொல்லலாம். வாங்க, ரொம்ப பேச வேண்டாம், வீடியோக்குள்ளே போயிடுவோம். எந்த அளவு சேதம்ங்கிறத அப்படியே பார்த்துக்கிட்டே போவோம். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வீடியோக்கு மேலேயே எடுத்திருக்கோம். நம்ம அப்படியே இந்த தண்ணிக்குள்ளே போகிறதுக்கும் கொஞ்சம் பயந்து பயந்து தான் போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா பக்கத்தில் இருக்கிற கால்வாய் உடச்சிது அப்படின்னா இதை விட பயங்கரமாக வரும் தண்ணி. நம்ம திரும்ப வீட்டுக்கே வர முடியாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் தான் போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம தோட்டத்துலேயும் வெள்ளம் ஏறி இருக்கதா சொன்னாங்க. அதை தான் பார்க்க போய்கிட்டு இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு தற்சமயம் ஒரு 400 வாழைக்கு மேலே சாஞ்சிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா காற்று மழையும் பெய்ய பெய்ய வாழைகள் பொத்து பொத்துன்னு சாஞ்சு விழுந்துகிட்டே இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரமாவே போராடிட்டு இருக்காப்ல, தண்ணி வடிய மாட்டுக்கு. பார்க்கலாம், சரியான மழை. நம்ம கூட குடை எடுத்துட்டு இருக்கோம். நம்ம தான் குடையே இல்லாமல் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கார். விவசாயிகள் கஷ்டம், மழையிலையும் வெயிலையும் பாடுபட்ட பொருள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியா சேதமாகல. அடுத்து நம்ம விவசாயம் பண்ணவா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மனநிலைக்குள்ள வந்துருந்தோம். அரசாங்கம் ஒரு நல்ல நடவடிக்கை எடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும் விவசாயிகளுக்கு. மேலும் தொடர்ந்து நாங்கள் விவசாயம் செய்ய கொஞ்சம், அதாவது பார்த்தீங்கன்னா பல கடன் லோன் அதெல்லாம் வாங்கி போட்டு தான் பண்ணிட்டு இருக்கோம். கொஞ்சம் பார்த்து அந்த லோனை கூட தள்ளுபடி பண்ணி விட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அந்த முக்கில் ஒன்று கிடஞ்சில சாஞ்சி கிடஞ்சில, அதுதான் கொண்டு வருதுன்னு நினைக்கிறேன். அதுதான். ஆமாம், மேலே போய் ஏறிடும். அந்த பக்கமாக போக பயமா இருக்கு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிடங்கு இழுத்துட்டு போயிடும் நம்மள. பயங்கரமான வெள்ளம். அங்கே பார்த்தீங்கன்னா பெட்டு கட்டில் கிட்டலாம் தூக்கிட்டு வந்துட்டு இருக்கு. எங்க ஊர் 6 பேர் கருணையா இருக்கு, கருணையே இல்லாமல் போயிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்ல வியூ பாயிண்ட் போயிருப்போம், பார்க்கலாம். பல தேங்காய்கள் அங்கே பார்க்கலாம். தண்ணிக்குள்ள தேங்காய் போயிட்டு இருக்குதா. தேங்காய் மாங்காய் அனைத்தையும் அடித்து செல்லும் ஆத்து வெள்ளம்.
பதினெட்டு போட கொஞ்சம் கம்மியாடா.
நாங்க நிக்க இடத்துக்கு பக்கத்துலேயே தான் கூடிக்கிட்டே இருக்கு. பார்க்கலாம்.
வாழை அந்த பழக்கால தாண்டி.
இதுதான் பெரிய மழை. பறக்கிறது வெள்ளம் வந்தாலும் விட மாட்டேன்.
சரி, நம்ம கரையிறது நல்லது போயிருமா? ஆ, உங்களுக்கு சட்டரை கீசை தூக்கிக்கிட்டே தானே இருப்பான். ஆள் மேலே நீ மேலே நின்றுக்கிட்டே தானே இருப்பான்.
பாருங்களேன் எவ்வளோ தண்ணி.
அடித்து நொறுக்கும் ஆத்து வெள்ளம் உங்கள் காக்கநல்லூர் விவசாயிகள் கண்ணுல தண்ணீரோட நிற்கும். கண்ணீரோட மழை தண்ணியும் என்ன செய்ய, எல்லாம் மேல இருக்கும் பார்த்துக்கிட்டோம். நடக்குது எல்லாம் கடவுள் விட்ட வழி.
எப்படி புரியும்? யாரும் வெளில போட்டுட்டா ஏப்பா ஆள் ரெண்டு போய் என்ன முடியாது?
மரத்துல வருது.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம மச்சான் தோட்டத்துக்குள்ள வெள்ளம் ஏறப்போகுது. அதனால நம்ம உள்ள இந்த பைப்லாம் வாங்கி இந்த பக்கமா வச்சுக்கிட்டு இருக்கோம். கடைசி ரெண்டு பைப்லாம் முடிஞ்சது. போன வருஷம் நம்ம ஒரு 1000 வாழை போடணும். வாழையை ஃபுல்லாகவே மேலே ஏறி தண்ணி போயிட்டு பேரழிவு அப்படின்னு சொல்லலாம் போன வருஷம். அதே மாதிரி இந்த வருஷமும் நடந்துகிட்டே இருக்கு. இயற்கையோட பேரழிவு நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது. நடக்கிறதெல்லாம் நடக்கட்டும், நன்மைக்கு போயிட்டு இருக்க, வேற வழி இல்லை. இன்னும் நம்ம வாழைக்கெல்லாம் போகல, அதெல்லாம் போயிட்டு அப்படியே காட்டுறேன் அடுத்தடுத்த வீடியோ. ஏன்னா கிட்டத்தட்ட 24 மணி நேரத்தை கடந்து பெஞ்சிக்கிட்டு இருந்த மழை ஒரே வீடியோ நம்மளால ஷூட் பண்ண முடியாது. விவசாயிகளுக்கு பேரழிவு பெரும் நஷ்டம்னே சொல்லலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நம்ம ஒரு விவசாயியாக இருந்துக்கிட்டு இதெல்லாம் பார்த்துட்டு போக முடியல, மனசு கேட்கல. நம்ம மச்சான் வயலில் தான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம வாழைக்கு இன்னும் போகவே இல்லை. அதாவது எல்லா வாழையுமே குலைக்க ஆரம்பிச்சுட்டு இங்கே பார்க்கலாம். இப்போ தற்சமயம் பார்த்தீங்கன்னா 100 வாழைக்கு மேலே சாஞ்சிருக்கு. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. கம்பு போட்டாலும் ஒன்றும் செய்ய முடியாது. கம்பு போடவும் முடியாது. ஏன்னா தொடர் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. வரப்பு ஓரங்களில் அப்புறம் சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த ஓரமெல்லாம் நிறைய கிட்டத்தட்ட ஒரு 10 மாதம் உழைப்பு இதெல்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா 15 வருஷம் இருக்கும் தேக்கு மரம். தேக்கு மரங்களே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சாய்ச்சிருக்குன்னு பார்க்கலாம். சாஞ்சு கிடக்க எல்லாமே தேக்கு தான். அங்கே பாருங்க எந்த அளவு உடஞ்சிருக்கு, யானை உடைச்ச மாதிரி உடஞ்சிருக்கு. மழை தான், மழை புயல். நம்ம தோட்டத்துக்கு போகலான்னு பார்த்தோம், போக முடியாது. பயங்கர தண்ணி முட்டுக்கு மேலே இருக்கும். அதனால் நம்ம வேற வழியை செலக்ட் பண்ணி பார்ப்போம். அங்கே தூரமாக தெரியுது நம்ம வாழை. நம்ம வாழையும் கொஞ்சம் சாஞ்சிருக்க மாதிரி தெரியுது. கிட்ட போக மனசங்கடமாக இருக்குது. இங்கேருந்து பார்க்கும்போதே தெரியுது நிறைய சேதாரம் இருக்குது. என்ன செய்ய முடியும், ஒன்றும் செய்ய முடியாது. கடவுள் பார்த்துக்குவார். சரி, இப்படியே போயிட்டு வரும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிழங்கு தான், தண்ணிக்குள்ளே நீச்சல் அடி. இதுதான் நம்ம தோட்டத்துக்கு போகிற பாதை. இப்போ நம்ம முட்டளவு தண்ணி சாரத்தை மடிச்சுக்கிட்டு இறங்கி போய்கிட்டு இருக்கோம். அது ரோடு பார்க்கலாம் நீங்களே. ஆனால் நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் மோடில் எடுத்துகிட்டு இருக்கோம். நெட்டு எதுவும் ஆன் பண்ணலை. ஆர்வ கலரில் யாரும் அந்த மாதிரி பண்ணாங்க. ஏன்னா இந்த இடியோட தான் மழையும் பெஞ்சிக்கிட்டு இருக்கு.
இது நம்ம ரெகுலராக வர பாதை, அதனால் நமக்கு தடம் தெரியும் ஓரளவு. அதை கணக்கு பண்ணி போய்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் இங்கே கரடிகள் பன்றிகள் நிறைய உண்டு. பார்ப்போம். எல்லாம் புதர், மலை புதர் மாதிரி கிடக்கு. இந்த உள்ளே போய் நம்ம காட்டுதோம் எதுக்காண்டி இந்த பாதையெல்லாம் கடந்து போகிறோமே. அதுதான் ஆறு. இது நம்ம தோட்டம். தோட்டத்துக்கு மேலே ஏறி போய்கிட்டு இருக்கு. இன்னும் சற்று நேரத்தில் நம்ம வயலுக்கு ஏறும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு வாய்க்கா தண்ணிக்கு மேலேயே போய்கிட்டு இருக்கு நம்ம தோட்டத்தில் இருந்து. இங்கே எல்லாருக்குமே சேதம்தான். நில அரிப்பு எல்லாமே வரும். இப்படியே அரித்து அந்த தென்னையை கூட சாய்க்க வாய்ப்பு இருக்குது. இந்த அரிப்பு பார்த்தீங்கன்னா அந்த தென்னையை சாய்க்கும், இதை சாய்க்கும். மழையும் பெருசாக வந்துக்கிட்டே இருக்குது. கேமரா லென்ஸ் ஃபுல்லாக மழையாயிட்டு இங்கே பார்க்கலாம். என் பின்னால் வெள்ளம் எப்படி ஏறிக்கிட்டு இருக்குன்னு. சரியான வெள்ளம். திருநெல்வேலி, இதுவும் திருநெல்வேலி தான் அப்படிங்கிற மாதிரியா பயங்கரம். அதாவது தண்ணியோட சத்தம்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமாக இருக்குது. அதாவது ஒரு கடலை விட பயங்கரமாக வந்துக்கிட்டு இருக்கு. ஜூம் பண்ண போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பயங்கர ஒரு வேகத்தில் வந்துக்கிட்டு இருக்கு. எந்த அளவு வேகம்னா சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு. நடக்கதெல்லாம் நடக்கட்டும்னு போவோம். அப்படியே படிப்படியாக மேலே ஏறுது தண்ணி. நம்ம வந்து நம்ம தோட்டம் இது. கிட்டத்தட்ட பல நாள் லைவ் எல்லாத்தையுமே இதை காட்டியிருப்போம். பன்றிகள் சாட்சி அதே தோட்டத்தில் தான் இப்போ நிற்கிறோம். ஒன்றுமே பண்ண முடியாது. இது 2 நாளைக்கு முன்னால் வரைக்குமே அம்மாவும் அப்பாவும் பார்த்தீங்கன்னா களை எடுத்து உசுரை போக்குனாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ புல்லு பிடிங்கி வச்சிருக்காங்கன்னு. எதுக்கும் பலன் இல்லை அப்படிங்கிற மாதிரி போயிட்டு. இதில் நம்ம பூசணிக்காய் எல்லாமே இன்னும் நிறைய கிடக்கு வரைக்கும். மழை முடிஞ்ச பிறகு வயலை சுற்றி பார்த்துட்டு போய்கிட்டு இருக்கோம். ஹாலிவுட் படம் பார்த்த மாதிரி இருக்கு. இன்னும் நம்ம வாழைக்கு போகலை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் படம் மாதிரி அந்த ரேஞ்ச் நம்ம அந்த மாதிரியெல்லாம் பார்த்ததே கிடையாது. அதாவது நான் பிறக்கும்போது, பிறக்கிறதுக்கு அடுத்த கை குழந்தையா இருக்கும்போது 92ல் ஒரு வெள்ளம் வந்ததா சொன்னாங்க. அப்புறம் அதை விட்டா இப்போ 20, போன வருஷம் 23 நினைக்கிறேன், 24 ஸ்டார்டிங்கில் அப்போ ஒரு சரியான வெள்ளம். அது 1960எல்லாம் தாண்டி பெஞ்சதா சொன்னாங்க. எல்லாம் வரலாறு தானே. இப்போ அதையும் தாண்டி பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரு நாள் மழை தான். அந்த இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவு தண்ணி எனக்கு 33 வயசு பக்கம் ஆகுது, நான் பார்த்ததே கிடையாது. இந்த பக்கம் வந்ததே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். மழை நேரத்தில் போன வருஷம் தான் வந்திருக்கோம். இந்த வருஷம் மழை நேரத்தில் இப்போ தான் ரெண்டாவது வாரம். பயங்கர பேரழிவு அப்படின்னு சொல்லலாம். அப்போ தொடர்ந்து இணைந்திருங்கள். ரோட்டுக்கு வந்துட்டோம். நம்ம செல்லு வேற கிளியர் the lens அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கு. ஏன்னா மழை சாரல் பட்டுக்கிட்டே இருக்கனால. இந்த தீவுக்குள்ளே தான் போயிட்டு வந்திருக்கோம்.
இப்போ நம்ம தோட்டத்துக்கு போகிற பாதை தான், அதாவது ரோடு, தார் சாலை. இங்க பார்க்கலாம். நம்ம அடிக்கடி அந்த தென்னை மரத்தை வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணியிருப்போம். வாய்க்கால் வெள்ளம், அதாவது வயக்காட்டு தண்ணீர் எல்லாம் சேர்ந்து இந்த பக்கமாக வந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம இதை தான் கிராஸ் பண்ணி போக போகிறோம். அங்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. ஏதோ நடக்குது நடக்குன்னு போய்கிட்டே இருப்போம், வேற வழி இல்லை. பாருங்க, கடவுள் தான் துணைன்னு போய்கிட்டே இருக்கும். வாழையை பார்க்கும்போது தான் அதுதான் நம்ம வாழை. இது நம்ம தோட்டத்துக்கு போகிற இன்னொரு தோட்டத்துக்கு போகிற பாதை போயிட்டு வந்துகிட்டு இருக்கோம். அடுத்து அங்கே தான் போக போகிறோம். கடவுள் புண்ணியத்தில் எதுவும் சாயாம இருந்தா நல்லது.